விடுகதை valar tamil 5. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? விடை பட்டாசு. பார்ப்பதற்கு அழகு, பாம்புக்கு எதிரி, அது என்ன? பார்ப்பதற்கு அழகு, பாம்புக்கு எதிரி, அது என்ன? விடை மயில். ஆளுக்கு துணை வருவான், யாரிடமும் பேசமாட்டான், அவன் யார்? ஆளுக்கு துணை வருவான், யாரிடமும் பேசமாட்டான், அவன் யார்? விடை நிழல். இலையுண்டு கிளையில்லை, பூவுண்டு மணமில்லை, காயுண்டு விதையில்லை, பட்டையுண்டு கட்டையில்லை, கன்றுண்டு பசு இல்லை, அது என்ன? இலையுண்டு கிளை இல்லை, பூவுண்டு மணமில்லை, காயுண்டு விதையில்லை, பட்டையுண்டு கட்டையில்லை, கன்றுண்டு பசு இல்லை, அது என்ன? விடை வாழை. நீரிலும் வாழ்வேன், நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுளை உடைய எனக்கு கவசமும் உண்டு, நான் யார்? நீரிலும் வாழ்வேன், நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுளை உடைய எனக்கு கவசமும் உண்டு, நான் யார்? விடை ஆமை. கடலிலே பிறந்து கரையிலே காய்ந்து தெருவிலே திரியும் பூ, அது என்ன? கடலிலே பிறந்து கரையிலே காய்ந்து தெருவிலே திரியும் பூ, அது என்ன? விடை உப்பு. மீன் பிடிக்கத் தெரியாதாம், ஆனால் வலை பின்னத் தெரியுமாம், அது என்ன? மீன் பிடிக்கத் தெரியாதாம், ஆனால் வலை பின்னத் தெரியுமாம், அது என்ன? விடை சிலந்தி. பறந்து போகும் விண்ணுந்துமல்ல, படீரென்று வெடிக்கும் வெடியுமல்ல, அது என்ன?
பறந்து போகும் விண்ணூந்தும் அல்ல, படீரென்று வெடிக்கும் வெடியும் அல்ல, அது என்ன? விடை பலூன் அல்லது பூதி. கூரை வீட்டை பிரித்தால் ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ளே வெள்ளை மாளிகை, அது என்ன? கூரை வீட்டை பிரித்தால் ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ளே வெள்ளை மாளிகை, அது என்ன? விடை தேங்காய். பிறக்கும்போது வாலுண்டு, இறக்கும்போது வாலில்லை, அது என்ன? பிறக்கும்போது வாலுண்டு, இறக்கும்போது வாலில்லை, அது என்ன? விடை தவளை. முற்றும். விடுகதைகள் சிலவற்றையும் அதன் விடைகளையும் அறிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.